கருப்பு ஜூலையின் நாற்பத்தி இரண்டாவது நினைவு தினம் இன்று. உடனடியாக வெளியேறுமாறு தாயிட்டி விகாராதிபதிக்கு பறந்த கடிதம். காதலியை கொன்றுவிட்டு காதலன் செய்த விபரீத செயல், அதிகாலையில் அரங்கேற்றப்பட்ட கொடூரம். யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனம் விபத்து. இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு காரணமான தினமாக இன்று ஜூலை இருபத்தி மூன்று அமைகின்றது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் தமிழீழ விடுதலை புலிகளின் கன்னிவெடி தாக்குதலில் பதிமூன்று படையினர் கொல்லப்பட்டதை அடுத்து இந்த வன்முறைக்கான காரணம் உருவாக்கப்பட்டது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தி நான்காம் திகதியன்று இரவு குறித்த படையினரின் உடலங்கள் கொழும்புக்கு எடுத்து வரப்பட்ட நிலையில் போரளை பகுதியில் தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த இன வன்முறையின் ஆரம்பம் பொதுவாக கருப்பு ஜூலை என்று பதிவாகியுள்ளது. இந்த வன்முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை முப்பதாம் திகதி வரை நீடித்தது. இந்த நாட்களில் சுமார் மூவாயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டனர். பதினெட்டாயிரம் வீடுகள் அழிக்கப்பட்டன. ஐயாயிரம் வணிக நிலையங்கள் அழிக்கப்பட்டன. அத்துடன் தொண்ணூறாயிரம் முதல் ஒரு லட்சத்து ஐம்பதனாயிரம் தமிழர்கள் இடம்பெயர்ந்தனர். கருப்பு ஜூலை வன்முறையின் போது சுமார் முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர் சொத்துகளும் சேதம் விளைவிக்கப்பட்டன. லட்சக்கணக்கான தமிழர்கள் இலங்கை தீவை விட்டு புலம்பெயர்ந்து ஏனைய நாடுகளுக்கு செல்வதற்கு இந்த வன்முறையே வித்திட்டது. அத்துடன் இந்த வன்முறையே தமிழர் போராட்டம் தீவிரமாவதற்கும் காரணமாக அமைந்தது. அதே நேரம் இலங்கையின் என பிரச்சினையும் சர்வதேச பிரச்சனையாக மாறியது. உரிய ஆவணங்கள் இல்லையென்றால் உடனடியாக வெளியேறுமாறு யாழ்ப்பாணம் தாயிட்டி திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதி ஜின்தோட்டன் நந்தராம தேரருக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுகிதனால் குறித்த கடிதம் அனுப்பப்பட்டது. தையிட்டியரை முத்துக்கலட்டி எனும் பகுதியில் தனக்கு சொந்தமான ஆதனத்தை ஜின்தோட்டன் நந்தராம தேரர் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து அங்கு புதிய கட்டுமானம் ஒன்றை அமைத்து வருகின்றார் என பொதுமகன் ஒருவர் முறைப்பாடு வழங்கியுள்ளார். இதனை அடுத்து குறித்த பகுதிக்கு ஜின்தோட்டன் நந்தராம தேரர் உரித்தாளர் என்றால் அதற்குரிய ஆவணங்களை ஒப்படைக்குமாறு எல்லையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுகீர்த்தன் கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அவ்வாறு வெளியேறாவிடின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தனது கடிதத்தில் தவிசாளர் தெரிவித்துள்ளார். அம்பாறை பதியதலாவ மரங்கல் பகுதியைச் சேர்ந்த இளம் பெண்ணொருவர் இன்று அதிகாலை அவரது காதலனால் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளதுடன் பின்னர் காதலனும் தனது கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வீட்டுக்கு பிரவேசித்த இளைஞன் இளம்பெண்ணின் தாய் மற்றும் தந்தை மீதும் வெட்டுக்காயங்களை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் காயமடைந்த தாயும் தந்தையும் தற்போது மகா ஓயா ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொலை செய்யப்பட்டவர் இருபத்தி இரண்டு வயதான சரோயா உதயங்கனி என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் கொலையை செய்த இளைஞன் மொனராகலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தோரு வயதானவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து பதியதலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
யாழ் பலாலி பிரதான வீதியில் கந்தன்மடம் சந்தியில் யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனம் ஒன்றும் கார் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் இரு வாகனங்களிலும் பயணித்தவர்கள் சிறு சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு பத்து மணி அளவில் இடம்பெற்றது. யாழ் நகர் பகுதியிலிருந்து திருநெல்வேலி பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனம் ஒன்றும் கந்தர்மடம் பகுதியிலிருந்து யாழ் நகர பகுதிக்கு சென்று கொண்டிருந்த கார் ஒன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியது. இந்த விபத்தில் யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனத்தில் பயணித்த அதிகாரிகளும் காரில் பயணித்த சாரதியும் சிறு காயங்களுக்கு உள்ளாகினர். இந்த விபத்து காரணமாக சுமார் முப்பது நிமிடங்கள் குறித்த வீதியூடான போக்குவரத்து பாதிப்புக்குள்ளாகியது. விபத்தில் இரண்டு வாகனங்களும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாரவில மறந்த பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண் அவரது வீட்டின் முன் நின்று கொண்டிருந்த போது இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அவரின் அருகில் இருந்த பத்து வயது சிறுவனும் காயமடைந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்த பெண் மாரவில பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதே நேரம் காயமடைந்த சிறுவன் சிகிச்சைக்காக மாரவில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாரவில போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வானில போலீஸ் நிலையத்தின் போலீஸ் ஆய்வாளர் ஒருவர் குற்ற புலனாய்வு துறையின் சிறப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று நடந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக பிரிட்டிஷ் சேனல் நான்கு நிகழ்ச்சியில் தோன்றிய ஆசாத் மௌலானாவின் வெளிப்பாடுகளை விசாரிக்க பாதிரியார் ரோஹன் சில்வா சிஐடியிடம் அளித்த புகாரை தொடர்ந்து அந்த போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டார். ஈஸ்டர் தாக்குதல்களின் குற்றவாளிகளால் செய்யப்பட்ட ஒரு முன் குற்றமான வவுணதீவு போலீஸ் அதிகாரிகள் இருவரின் கொலை தொடர்பான விசாரணையை தவறாக வழிநடத்தியது மற்றும் உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய தவறியது உள்ளிட்ட முக்கியமான குற்றவியல் விடயங்களுக்கு நேரடியாக பொறுப்பான நபராக அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபரான போலீஸ் ஆய்வாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் வரை சந்தேக நபர் எழுபத்தி இரண்டு மணி நேரம் குற்ற புலனாய்வு துறையில் காவலில் வைக்கப்பட உள்ளார். சந்தேக நபர் பொத்துவில் லாகுகலவில் வசிக்கும் ஐம்பத்தி நான்கு வயதுடையவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை மூளை பகுதியில் இடம்பெற்ற கலவரத்துடன் தொடர்புடைய மேலும் மூவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் மூளை பகுதி மக்கள் இணைந்து யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலயத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோரை அழைத்து விரைந்து கைது நடவடிக்கையை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தியிருந்தார். அந்த வகையில் மூளை பகுதியைச் சேர்ந்த இருவரும் சங்கரத்தை பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் என மூவர் நேற்றிரவு தொடக்கம் இன்று அதிகாலை வரையிலான சுற்றிவளைப்பின் போது கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடி படையினர் இணைந்து இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தனர். மேலும் மூளை பகுதியில் தொடர்ந்தும் போலீஸ் பாதுகாப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கலவரத்தை அடக்குவதற்கு போலீஸ் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பானுடன் பாரிய வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டிய பின்னர் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பதினைந்து சதவீத தீர்வை வரியை குறைக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். தனது ட்ருத் சோசியல் கணக்கில் பதிவொன்றை இட்டு இந்த சம்பவம் அமெரிக்காவுக்கு ஜப்பானிய முதலீட்டில் ஐநூற்று ஐம்பது பில்லியன் டாலர்களை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த முடிவு அமெரிக்காவுக்கு நல்ல காலத்தை தரும் என்றும் ஜப்பானுடனான உறவுகளை மேம்படுத்தும் என்றும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜப்பான் மற்றும் தென்கொரியா உட்பட பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத தீர்வை வரியை விதிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்னர் தீர்மானித்திருந்தார். குறித்த வரிகள் விதிக்கப்படுவது குறித்து ட்ரம்ப் எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருந்த நிலையில் இந்த வரிகள் ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் அமுல்படுத்தப்பட திட்டமிடப்பட்டிருந்தது.